Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்குறதுக்கு ரெடியாக எல்லோரும்? வாங்க நம்ம கார்டன் பார்க்கலாம். நம்ம கார்டன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? இன்றைக்கி பார்த்துடலாம் எப்படி இருக்குது நம்ம கார்டன்னு. நம்ம போட்ட விதைகள்லாம் இன்றைக்கி எடுத்து வச்சுட்டு கார்டன் வேலைகள் எல்லாமே கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிடலான்னு இறங்கியாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம சாமந்தி பூ அப்படி படர்ந்து போய் கிடந்தது. கீழே தரையில் வச்சா படர்ந்தது போல் வளர்ந்துருந்தது. ஆனால் இது வந்து தரையில் நான் வைக்கலை, ரெண்டு க்ரோ பேக்கில் வச்சுது. அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து தூக்கி போட்டு கொஞ்சமாக வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நித்திய மல்லி சூப்பராக எப்படி பூ பூ மொட்டு வச்சுருக்குறாங்க. அழகாக துளுத்து வந்து கட் பண்ணி கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் துளுத்து வந்து மொட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விதை போட்ட அவரை செடி இப்போ வந்து அதை எடுத்து வைக்கணும். ஏற்கனவே நான் மஞ்சள் செடி எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த ஒரே க்ரோ பேக்கில் மூணு மஞ்சள் செடியும் வச்சாச்சு. ஏன்னா மஞ்சள் செடி வந்து நம்மளுக்கு ரொம்ப இதுவாக வராது. ஸோ ஒரே பேக்கில் வச்சிடலான்னு வச்சு விட்டுட்டேன். இப்போ இது வந்து பழைய அவரை செடி இருந்த செ தொட்டி, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுலேயும் வைக்க போகிறேன். இது வந்து வெற்றிலை, இதுலேயும் வந்து செர்பரா செடி நின்னது காஞ்சி போய் இருந்தது. அதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு நம்ம அவரை செடி மாற்றுறதுக்கு. இந்த வெத்தலை செடி பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை சாமி கும்பிட்றதுக்காக இதுலேருந்து வெத்தலை பறிச்சாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சூப்பராக பச்சை பச்சுன்னு எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. வெற்றிலை எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிங்க. நல்லா பெருசாக இருந்தது செடியே செத்து போச்சு. எப்படின்னா எப்படி என்னன்னு தெரியல, ஒரு பூச்சி வந்து அடித்து கருப்பாக ஒரு மாதிரி கருவடைஞ்சு போயிடுச்சு ஃபுல்லாக. அந்த ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு செடியும் இருந்தது, அது காஞ்சிடுச்சு. சரி இந்த தொட்டியில் தான் இருந்தது, இந்த தொட்டியில் தான் இப்போ வந்து எடுத்து வைக்க போகிறேன். இந்த தொட்டியில் அந்த வெத்தலை செடியை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் இன்னும் ரெண்டு மல்லி எடுத்து வச்சிரு வச்சு விட்டுருக்குறேன். ஏன்னா கட் பண்ணி தூக்கி போட மனம் இல்லாமல் எடுத்து நான் எல்லாமே இப்படி தாங்க பதியம் போட்டு வச்சிடுறேன். எல்லாமே வந்துடுது, நம்மளுக்கு எடுத்து வைக்க பாட்டு இல்லாமல் ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா அதை பிடுங்கிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள் வேர் எப்படி இருக்குது பாருங்களேன், சும்மா சூப்பராக அழகாக வேர் விட்டுருக்குறாங்க. இதை நம்ம இப்போது டிஸ்டர்ப் பண்ணாமல் வேர் அழகாக வச்சு அதிலே வந்து நம்ம வந்து நட்டுடணும். இந்த ஒரு செடி தான், இது விட்டால் எனக்கு வந்து வெத்தலை செடி இருக்காது. ஸோ இதை வந்து எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். அதனால் இதை வந்து மெதுவாக அப்படியே நட்டு விடுறேன். ஒரு கையில் நான் ஃபோன் வச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே நான் ஒரு கையில் வந்து நடுறேன்.
பார்த்து தான் நடணும் மெதுவாக. சூப்பராக நட்டாச்சு. அப்புறம் இனிமேல் வந்து நம்ம அவரை செடியெல்லாம் எடுத்து வைக்கணுங்க. வெத்தலை செடி சொல்லவே வேணாம், எனக்கு வந்து வந்தே ஆகணும். இந்த ஒரு செடி தான் இருக்குது. ஒரு மூணு நாலு போட்டேங்க பதியம், ஆனால் ஒன்றுமே வரலை. இதில் ஒன்று வந்துக்கிட்டு இருந்தது, ஆனால் திடீர்னு அதுவும் காஞ்சிடுச்சு. இது சின்னதாக ஒரு ரெண்டு இதெல்லாம் வந்திருந்ததை தான் எடுத்து போட்டிருந்தேன். இது வந்து இன்னும் பார்த்திங்கன்னா அந்த க்ரோ பேக்கில் செர்வரா இருந்த செடி இருந்தது, அது கூட தான் வச்சுருந்தேன். வச்சுருந்தா சூப்பராக துளுர்த்து வந்துட்டாங்க. சரி, சந்தோஷமாக இருக்குது, இந்த ஒரு செடியாவது நம்மளுக்கு மிஞ்சியதுன்னு. இப்போ வந்து இந்த அவரை செடி, இந்த அவரை செடியை எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து நம்ம தாள் மாதிரி இருக்கிற ஒரு பிளாஸ்டிக்குங்கிறதுனால இதை வந்து என்ன பண்ணலான்னா நம்ம சும்மா அப்படி அந்த ஓரத்தில் பிச்சோம்னா வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து இதை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். மெதுவாக நீங்கள் அந்த உடஞ்சிடாமல் மெதுவாகவே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து அதை பார்க்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ அதில் வந்து எப்படி வேர் விட்டுருக்குது பாருங்கள், பார்ப்போம். பாருங்களேன், சூப்பராக எப்படி வேர் வந்திருக்குது பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம இந்த தொட்டியில் வச்சிட போகிறோம். இது பழைய அவரை செடி இருந்த தொட்டி, இது உள்ள இந்த செடியை வைக்க போகிறோம். மற்ற செடிங்களும் மற்ற க்ரோ பேக்கில் அதிலெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எப்படி வளருதுங்கிறத நம்ம அப்பப்போ வீடியோ போடுவேன், பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வச்சாச்சு. எப்படி காய் காய்க்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ வைக்கிற செடி நம்மளுக்கு எப்போ காய் கொடுக்கும்? எப்படியும் ஜனவரி ஆகிடும்னு நினைக்கிறேன். ஜனவரியில் காய் கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரி, நல்லது. இப்போ மீதி இருக்கிற செடியும் எடுத்து வைக்கணும். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு விதை போட்டு ரெண்டு விதை முளைச்சிருக்கு. ரெண்டு இதில் ரெண்டு ரெண்டு விதை ரெண்டு கிளாஸில். அதையும் வந்து மெதுவாக நம்ம வந்து பிரித்து எடுத்து வேரில் வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் பிரித்து எடுத்து வைக்கணும். அப்புறம் வந்து ரோஸ் பூக்கள் செடி சொல்லவே வேண்டாம், எல்லா செடியும் அருமையாக இருக்குதுங்க. அருமையாக பூக்கள்லாம் பூத்தாச்சு, நிறைய மொட்டுக்கள் வச்சு. நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த உரம் வந்து என்னென்னா பழத்தோல், அப்புறம் வந்து டீ தூள். டீ தூள் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து தான் நான் வந்து லிக்விடாக தான் கொடுத்தேன். பார்த்திங்கன்னா மழையும் பெஞ்சிகிட்ருக்குது. பூக்கள் எல்லாமே பூத்து முடிச்சாச்சு. நம்ம பன்னீர் ரோஸை தவிர பன்னீர் ரோஸில் இன்னொன்று வந்து மொட்டு இருக்குது. மற்ற செடிகள் எல்லாமே பூத்து முடிச்சாச்சு. பூத்து முடித்து அந்த அந்த பூக்களை எல்லாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலான்னு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா திராட்சை செடி சூப்பராக சின்ன தொட்டியிலேருந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துட்டாங்க.
பார்த்திங்கன்னா தொட்டி சின்னதாக இருக்கிறதுனால ஓரளவு வளர்ச்சி வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாங்க. அதுக்கு மேலே வளரல. சரி பார்க்கலாம், அது வந்து மாற்றணும் பெரிய தொட்டிக்கு. அப்புறம் எல்லோ கலர் கனகாம்பரமும் சூப்பராக நிற்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மாதுளை செடி ஏற்கனவே முதல்ல முளைச்சி நின்னது இடம் வந்து நம்மளை பாரிஜாத செடிக்குள்ளே நின்றுச்சு. அதில் இருக்கும்போது ரெண்டு மொட்டு கூட வச்சுது. ஆனால் இப்போ மாற்றி வச்ச பிறகு இன்னும் ஒரு மொட்டு கூட வரலைங்க, ஏன்னு தெரியல. இந்த பக்கம் கொஞ்சம் நிழல் வருதுன்னு வந்துக்கிட்டு இருக்குது. வெயிலில் எடுத்து வச்சா தெரியும். இது வந்து சப்போட்டா பாருங்களேன், மூணு வருஷமாக சின்ன ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் டப்பாவில் இருந்தது. பெருசாக நம்ம தொட்டி எடுத்து அதில் வச்சதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக அருமையாக வளர்ந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பூ வைக்கலை. ஓகேவா? அதுக்கு கவனிப்பு சரியில்லை. நான் வந்து உரம் கொடுத்துக்கிட்டே வந்தேன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதுவும் பலன் கொடுக்கும்னு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் நம்ம கடவுள் பாருங்களேன், நம்ம கடவுள் கொடுத்த வரம். நான் செய் எப்படி தான் சரி பண்ணுவது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த செம்பருத்தி ஃபுல்லாக வெள்ளைப்பூச்சி அடிச்சிட்டு இருந்தது. ஒரு எதழும் இல்லை, எல்லா எதழும் கொட்டி போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு பெஞ்சு அது கொஞ்சம் சரியாகி எதழ் துளிர் வருகிறது, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் இட்லிப்பூ செடி, இட்லிப்பூ செடி பார்த்திங்கன்னா ரெண்டு செடி நம்மளுக்கு புதுசாக வருது. புதிதாக வந்த செடி ரெண்டுமே தனித்தனியாக எடுத்து வச்சோம்னா அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா கீழே பாருங்கள், ஒரு வேர் இருக்குது. அந்த வேர்லேருந்து நம்மளுக்கு அழகாக ஒரு செடி வந்திருக்கு. இந்த வேரை கொஞ்சம் பிடுங்கி எடுத்து கட் பண்ணி நம்ம அதை எடுத்து தனி பாட்டில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தனித்தனி செடி ஆகிடும். இதே மாதிரி ஏற்கனவே நான் ஒரு செடி எடுத்து வச்சு பெருசாக வந்திருக்கு, உங்களுக்கு அடிக்கடி காமிச்சிருக்கேன். ஏற்கனவே அது சின்னத்துலேயே வந்து நல்லா பூவும் வச்சு அந்த பூ கொட்டி மறுபடி துளிரும் வந்துடுச்சு. மறுபடியும் அதிலிருந்து துளிர் வந்து இப்போ நல்லா பெருசாகவே நிற்கிது. பாரிஜாத செடி பாருங்களேன், ஒரு சைடாக சாஞ்சிக்கிட்டு வந்துடுச்சு. அதை வந்து கொஞ்சம் உடச்சி விடணும். செடியும் பெருசாக இருக்குது, நிறைய மொட்டுக்கள் இருக்கிறதுனால மொட்டு இருக்கிற நேரத்தில் என்னால் உடச்சி விட முடியல. விட உடச்சி விடணும் உடச்சி விடணும்னு அப்படியே கீழே சாஞ்சிட்டு வந்துட்டாங்க. இட்லி பூ செடியும் சொல்லவே வேண்டாங்க, ஃபுல்லாக பூ. அதையும் எதுவுமே பண்ண முடியல என்னால், ஃபுல்லாகவே ஒரு சைடாக தான் சாஞ்சிட்ருக்குறாங்க. இந்த செம்பருத்தி ஐயோ எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ ஆனந்தமாக இருக்குதுங்க. நம்ம பதியம் போட்டு வந்த செம்பருத்தி தான் பாருங்களேன். இன்றைக்கி நாலு பூ பூத்துருக்குறாங்கங்க. ஒரே செடியில் நாலு பூ, ஒரு பூ ரெண்டு பூவாக பூத்துட்டு இருந்தது. இன்றைக்கி நாலு பூ பூத்துருக்கு. நாளைக்கும் ஒரு ரெண்டு பூ பூக்கிற மாதிரி இருக்குது. மொட்டு அவ்வளோ மொட்டு வைக்குது, அவ்வளோ பூக்கள் வருது. இத்தனைக்கும் நான் இப்போ வந்து சரியாக கூட உரம் தர்றதில்லை செடிங்களுக்கு. ஆனால் எல்லாமே சூப்பராக பூத்துக்கிட்டு வந்துட்டுருக்குது. அதுக்கு காரணம் இப்போ லாஸ்ட்டாக கொடுத்த அந்த உரமாக கூட இருக்கலாம். அது கூட நான் சேர்த்த அந்த டீ தூள், டீ தூளோட தண்ணி கொதிக்க வச்சு லிக்விடாக ஊற்றி விட்டது தான் இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அந்த பழைய இட்லி பூ செடி பார்த்துடலாம் பாருங்கள். இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துட்டாங்க. வளர்ந்து மறுபடியும் அதில் ஒரு கிளையில் மொட்டும் வந்துடுச்சு. மொட்டு வந்திருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் என் தங்கச்சி கிட்ட வீட்டில் கொண்டு போய் வச்சு விட்டுட்டு வந்துடுவேன். அரளிப்பூ செடி சின்ன தொட்டியில் தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு ஹைட்டாக வளர்ந்துட்டாங்க, பூக்கள் இன்னும் வரல. சரி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு இந்த ரோஸ், இந்த ரோஸு வந்து கட் பண்ணி விட்டேங்க. கட் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா கீழே கிளையில கட் பண்ணும்போது மேலே வந்து ஒரு ரெண்டு மொட்டு இருந்ததை கவனிக்கலை நான். பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மொட்டும் கிளை அப்படியே எடுத்து நட்டு விடலான்னு நட்டாலும் சா காஞ்சிட்டாங்க. அப்புறம் ஒயிட் கலர் ரோஸ் நல்லா சூப்பராக பெருசாக பூத்துருக்குறாங்க பாருங்கள், அழகாக இருக்குது. ஆனால் நடுவில் பார்த்திங்கன்னா அந்த மகரந்தம் சூப்பராக இருக்குது. எல்லா செடியும் நம்மளுக்கு சூப்பராக அவங்களாவே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் எடுத்து வச்சாச்சு. அவரை செடி சூப்பராக அவரை செடியும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருந்த தொட்டிங்களை காலி பண்ணி எல்லாத்துலேயும் வச்சாச்சு. எல்லா செடியுமே பாருங்கள், அவரை செடி எல்லாத்துலேயும் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. அதுவும் சூப்பராக வந்துடுன்ற நம்பிக்கை இருக்குது. நம்மளுக்கு வந்து காய் கொடுக்குறப்போ இன்னும் சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் இப்படி ஒரு ட்ரை பண்ணணும். காய் காய்கறி எல்லாம் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ போல் இருக்கிற இந்த செர்பரா செடி, அது கூடவே நிற்கிற இது வந்து அது ஏதோ சொல்லுவாங்களே, அது பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தங்க அரளின்னா என்னமோ சொல்கிறாங்க. நல்லா படர்ந்து பூக்குது. ஆனால் அது செடியாக வளர்க்கலான்னு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா சாமந்தி வளர்ந்துக்கிட்டே இருக்குது, பூ வைக்கலை. அதுவும் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துல நமக்கு பூ வைக்கும்னு நினைக்கிறேன். மல்லி, இருவாச்சி மல்லி எல்லாமே கட் பண்ணி விட்டு கொஞ்சம் அங்கே கட்டி விட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம எடுத்து வச்ச வெற்றிலை, வெற்றிலையும் சூப்பராக நிற்கிறாங்க. எல்லா செடியும் அருமை. நம்ம உரம் வந்து சரியாக கொடுக்கலைன்னாலும் நம்ம செடிகள் என்றென்றும் சூப்பராக இருக்கிற இருக்குது. அந்த கடவுளுக்கு நன்றி. என்னால் கவனிக்க முடியலைனாலும் நம்ம கார்டன் சூப்பராகவே இருக்குது. ரொம்ப மனம் மகிழ்ச்சியாக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.